சினிமாவில் அப்பாவை பாராட்டி நிறைய பாடல்கள் வந்திருக்குங்க. பாக்கியராஜ் படம் மௌன கீதங்கள் படத்துலேருந்து daddy daddy oh my daddy, அஜித்தோட என்னை அறிந்தால் படத்துலேருந்து உனக்கென்ன வேணும் சொல்லு, தங்க மீன்கள் படத்துலேருந்து ஆனந்த யாழை மீட்டுகிறாய், இதை எல்லாத்தையும் விட கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துலேருந்து தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும். இந்த பாட்டை கேட்டாலே கண்டிப்பாக கண்ணே கலங்கிருங்க. அந்த அளவுக்கு அப்பாக்களோட வாழ்க்கையை கொண்டது தமிழ் சினிமா. தமிழ் சினிமாவில் ஆன் ஸ்க்ரீனில் தெரியும் அப்பாக்கள் போல் ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் உன்னதமான அப்பாக்களை தமிழ் சினிமா கொண்டு இருக்கு. இன்னைக்கு அப்பாக்கள் தினம். அந்த அன்பான சினிமா தகப்பன்களை பற்றி ஒரு சில தகவல்களை நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். டேவிட் கிருபாகரன் தாஸ், இவர் வேற யாரும் இல்லைங்க. இன்னைக்கு சினிமாவில் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக இருக்கிற டி இமானோட அப்பா தாங்க டேவிட் கிருபாகரன் தாஸ். அப்பாவை பற்றி இமான் சொல்லும்போது, அவர் என் தெய்வம், என்னோட வளர்ச்சிக்காக அவரோட ஆசிரியர் வேலையை தியாகம் செஞ்சார், எங்கள் அப்பா இல்லைன்னா நான் இல்லைன்னு இமான் சொல்லியிருக்காருங்க. எடிட்டர் மோகன் சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஜெயம் ரவி இயக்குனர் மோகன் ராஜாவோட தந்தை தாங்க. தன்னோட மகன்களை சினிமாவில் வளர்த்து மேலே கொண்டு வர முழு நேரமாக உழைச்சார் எடிட்டர் மோகன். ஜெயம் ரவி, மோகன் ராஜா ரெண்டு பேருமே தன்னோட அப்பாவை பற்றி எந்த பேட்டிலையும் புகழ்ந்து பேசாமல் இருக்க மாட்டாங்க. ஜெயம் ரவி சினிமாவுக்கு வரும்போது பயங்கரமான எதிர்ப்பு இருந்துச்சு. ஒரு சில பேர் அவரை தலைக்குறைவாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இந்த அப்பா இதுக்கெல்லாம் சலிச்சு போகாமல் தொடர்ந்து போராடி அவருடைய மகனை இன்னைக்கு சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக ஆக்கியிருக்காருங்க. அதே மாதிரி இளைய தளபதி விஜய் என்னதான் அவங்க அப்பாவால் அறிமுகமானாலும் அவருடைய டான்ஸ், ஆக்ஷன், ரொமான்ஸ் இதெல்லாம் வச்சு கில்லி மாதிரி இன்னைக்கு இறங்கி ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்காருங்க. விஜயை பற்றி அவங்க அப்பா சொல்லும்போது, விஜய் என்கிட்ட சினிமாவில் நடிக்க போகிறேன்னு சொன்னதுக்கு நான் திட்டினேன், சினிமாவை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு சொன்னேன். உடனே அவர் ரஜினியோட பழைய படத்தோட டைலாக்லாம் பேசி காட்டி அசத்திட்டாரு. ஆனாலும் எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு, அப்புறம் சம்மதிச்சேன்னு விஜயோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் சொல்லியிருக்காரு. இதை படிக்கிறவங்க என்னையா சிவகுமாரை விட்டுட்டீங்கன்னு கேட்கலாம். அந்த அளவுக்கு அக்மார்க் சினிமா குடும்பம். சேல்ஸ் ரெப்பா வேலை பார்த்த சூர்யாவை சினிமா உலகம் தட்டி அழைச்சப்போ அவருக்கு இருந்த முதல் அடையாளம் சிவகுமாரோட மகன். அந்த சீட்டை எடுத்துக்கிட்டு உள்ளே வந்த சூர்யா தன்னோட உழைப்பால ஒரு உச்ச நடிகராக இருக்காரு. அடுத்து சூர்யா தம்பி கார்த்தி. இவருக்கு ரெண்டு பலம் இருந்துச்சுங்க. ஒன்று அண்ணன் சூர்யா, இன்னொன்று அப்பா சிவகுமார். தன்னோட மகன்களை நடிகர்களாக மட்டும் இல்லாமல் சிறந்த சமூக சேவராக மாற்றிருக்காரு சிவகுமார். ஒரு பொறுப்பான தந்தை.
இவரோட அளவுக்கு பொறுப்பான தந்தை இன்னொருத்தரும் இருக்காருங்க. பிஞ்சிலேயே தன்னோட மகனை பெரிய நடிகனா மாற்றி காட்டியவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம டிஆர். லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு தியேட்டரில் பேரை போட்டாலே சும்மா தியேட்டரே அலறும். அந்த அளவுக்கு சிம்புவை உருவாக்கிய ஒரு உன்னதமான தகப்பன் டிஆர் ராஜேந்திரன். அடுத்தது நடிகர் பிரபு. அவருடைய மகனை நடிகராக மாற்றிருக்காரு. விக்ரம் பிரபுவுக்கு கதை கேட்கறதுலேருந்து சினிமாவை பற்றி எல்லாத்தையும் புரிய வச்சது அவங்க அப்பா பிரபு தாங்க. அதே மாதிரி நடிகர் பிரசாந்த் செம்பருத்தியில் தொடங்கி ஜீன்ஸ் வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு ஆண் அழகனாக வலம் வந்தார். நடிகர் பிரசாந்தை ஒரு ஹீரோவாக செதுக்குனதில் அவங்க அப்பா தியாகராஜனுக்கு பல மடங்கு பங்கு இருக்குங்க. கடைசியாக ரெண்டு தந்தைகளை பற்றியும் அவங்க மகள்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் தமிழ் சினிமாவை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற ரெண்டு பெரும் ஜாம்பவான்கள். இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட மகள்களை சினிமாவில் ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. ரஜினி மகள்கள் ஐஸ்வர்யா, சௌந்தர்யா டைரக்ஷனில் இருக்காங்க. கமல் மகள்கள் ஸ்ருதிஹாசன், அக்ஷராஹாசன் ரெண்டு பேருமே பெரிய நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்கள் அப்பாக்கள் பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.